சாமியார் மடங்கிறதே வந்து விபச்சார விடுதிகள் தான் அப்படி. அதுதான் அந்த படத்தில் உள்ள கதையாக தான். சாமியார் தான் வில்ல, முழுக்க முழுக்க நாத்திய கருத்து. இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா காஞ்சி மடம் என்னாச்சு? சங்கரநாராயண கொலை வழக்கில் இதுவரையிலும் என்ன வந்தது? அவரை கைது பண்ணாங்க. அதுக்கு அவரை அவர் செத்து போயிட்டார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உள்ள உள்ள தள்ளிங்களா? ஏதோ சொல்லி சொல்லி யார் யாரோ ஜனாதிபதி லெவலில் இருந்த இன்ஃப்ளூயன்ஸ். எந்த சாமியார் மடமாக இருந்தாலும் புட்டபர்த்தியில வந்து ரெண்டு பேரை சுட்டு கொன்னாங்க. இன்னைக்கு வரல அதுக்கான இதே வரல. அதனால இது சாமியார் மடம்னாலே அங்க ஏதோ தப்பு நடக்குதுன்னு தான். நீங்க நான் போய் பார்த்தீங்கன்னா இங்கேன்னு இல்லை, அயல் நாடுகள்லேயும் பல மத மத குருமார்கள் இருக்கிற இடத்துல நீங்க தோண்டி பார்த்தீங்கன்னா என்னென்னவோ கிடைக்கும். புத்தியோட இருக்கவன் சரியா இருக்க மாட்டான். யானை கெட்டு போச்சுன்னா மதம் பிடிச்சிருச்சு, மொத்தமே அதுதான். மதங்கிற மாயையிலேருந்து நீங்க வெளியே வரலன்னா இதெல்லாம் கும்பிடுறதுக்கு தப்புன்னு யாரும் சொல்றது. மதத்தின் அடிப்படையில் அந்த மத வெறின்னு ஒன்று வந்ததுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த கடவுள் பேரை சொல்லி வச்சுக்கிட்டு என்ன வேணா அட்டகாசம் வேணாலும் பண்ணலாங்கிறது தானே ஆதி காலத்திலிருந்து நடக்கும். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த கிருஷ்ணனுக்கான மடங்கள்லையும் அந்த இந்த மடங்கள்லையும் என்ன நடக்கும், இதுதான் நடக்கும். இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுத்துக்கணும்.
ம்.
இப்போ இங்கே ஒரு மடத்தை பற்றி நிறைய கதைகள் இருக்குது.
எந்த படம் சார்?
அதெல்லாம் என்னத்துக்கு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வரும்.
அ.
இங்கே கூட சொல்கிறாங்க ஒரு மடத்தை பற்றி, என் என் பொண்ணை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க, வர மாட்டேங்கிறாங்கலாம் சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க? அதுக்கு மேலே பேச முடியாது. ஆபத்தான இடம்,
ஓஹோ!
ஆபத்தான இடம்.
ம்ஹ்ம்.
இவங்கெல்லாம் எப்படின்னாக்கா அரசியல்வாதிகளும் அதிகாரிகளை கையில் வச்சுக்கிட்டு அந்த சாமியார்களுடைய இதே தான்.
சார் வணக்கம். சார், இந்த தர்மஸ்தலாவுல வந்து மர்மமான முறையிலே அந்த கோவில் வளாகத்துல அந்த கிரவுண்ட்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள வந்து அ பெண்களை பாலியல் வல்லுறவு செஞ்சு கொன்னு புதைச்சாங்கங்கிற ஒரு ஒரு புகார முன்னாள் ஊழியர் பத்து வருஷத்துக்கு அப்புறம் வந்து கம்ப்ளைண்ட் குடுத்தாரு. இப்போது அந்த தோண்டும் பணிகள் இப்ப செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல வரக்கூடிய செய்திகள் சில தோய்வுகள் ஏற்பட்டிருக்கு அந்த தோண்டும் பணிகள்ல அப்படின்ற ஒரு செய்திகள். கிட்டத்தட்ட பதிமூன்று இடங்கள்ல தோண்டப்பட்டிருக்கதாகவும், அதுல பதிமூன்று இடங்கள்ல இரண்டு இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட எலும்பு கூடுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பல தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. ஆ இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியது, அந்த தர்மஸ்தலா அந்த கோவில் மஞ்சுநாதன் கோவிலினுடைய அந்த அ நிர்வாக தலைமை இயக்குனராக இருக்கிறவர் வந்து ஒரு மரியாதைக்குரிய ஒரு மாண்புக்குரியவரா இருக்கிறாரு. பல உயரிய விருதுகளை வாங்கியிருக்கிறாரு. ஜெயின் ஹெக்டே என்று சொல்லக்கூடியவர். அவர் பாஜகவோடு ரொம்ப நெருக்கமானவர். அ ராஜ்யசபா எம்பியாவும் இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணுது?
அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் வேலைக்காரி படத்திலேயே இதெல்லாம் காட்டிட்டார். சாமியார் மடங்கிறதே வந்து விபச்சார விடுதிகள் தான் அப்படி. அதுதான் அந்த படத்தில் உள்ள கதையாக தான். சாமியார் தான் வில்ல, முழுக்க முழுக்க நாத்திய கருத்துக்கள். இங்கே நீங்கள் எடுத்தீங்கன்னா காஞ்சி மடம் என்னாச்சு? சங்கரநாராயண கொலை வழக்கில் இதுவரையிலும் என்ன வந்தது? அவரை கைது பண்ணாங்க.
அதுக்கு அவர் அவர் செத்து போயிட்டார். என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? உள்ள உள்ள தள்ளிங்களா? ஏதோ சொல்லி சொல்லி யார் யாரோ ஜனாதிபதி லெவலில் இருந்ததில்ல இன்ஃப்ளூயன்ஸ் வந்து எல்லா மடத்துலையும் அது நடக்கிறதுங்க. மெய்வழி ஆனந்தர்னு இருந்தாங்க, அங்கே இதே மாதிரி தான் பல உடல்கள் கண்டெடுக்கப்பட்டதாக சொன்னாங்க. எந்த சாமியார் மடமாக இருந்தாலும் புட்டபர்த்தியில் வந்து ரெண்டு பேரை சுட்டு கொன்னாங்க. இன்னைக்கு வரல அதுக்கான இதே வரல. அதனால இது சாமியார் மடம்னாலே அங்கே ஏதோ தப்பு நடக்குதுன்னு தான்.
ஓ!
நீங்கள் நான் போய் பார்த்தீங்கன்னா இங்கேன்னு இல்லை, அயல் நாடுகள்லேயும் பல மத மத குருமார்கள் இருக்கிற இடத்துல நீங்கள் தோண்டி பார்த்தீங்கன்னா என்னென்னவோ கிடைக்கும்.
எதனால சார் அவங்களுக்கு இந்த மாரிலாம் அந்த மாரி துஷ்பிரயோகம்லாம் ஏற்ப
மதத்தின மதத்தின் போர்வையில் பல சமூக விரோதிகள் ஒன்றா சேர்றதாங்க அதெல்லாம் நடந்துக்கு. அதைத்தாங்க சொல்கிறாங்க மதம்.
ஓ!
அதுக்கு பேரே மதம். புத்தியோட இருக்கவன் சரியா இருக்க மாட்டான். யானை கெட்டு போச்சுன்னா மதம் பிடிச்சிருச்சு, அர்த்தமே அதுதான்.
ஓகே.
மதங்கிற மாயையிலேருந்து நீங்கள் வெளியே வரலன்னா இதெல்லாம் கும்பிடுறதுக்கு தப்புன்னு யாரும் சொல்லலை.
ம், ம்.
அந்த மதத்தின் அடிப்படையில் அந்த மத வெறின்னு ஒன்று வந்ததுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம். அந்த கடவுள் பேரை சொல்லி வச்சுக்கிட்டு என்ன வேணா அட்டகாசம் வேணாலும் பண்ணலாங்கிறது தானே ஆதி காலத்திலிருந்து நடக்குது.
ம்ஹ்ம்.
ஆதி காலத்திலிருந்து அதுதான் நடக்குது. கர்ணன் அடிபட்டு கிடக்குறான். அந்த நேரத்தில் அம்புல அடிக்கக்கூடாது, அவன் சாக மாட்டேங்கிறான். என்னுடைய தர்மம் அவனை காப்பாற்று. கிருஷ்ண பகவான் பகவான் ஐயர் வேஷத்தில் போய் அந்த தர்மத்தையெல்லாம் வாங்கிட்டு வர்றார். வாங்கி அவனை சாக சொல்றார். இதுதான் சாமியார், இதுதான் கடவுள். இந்த பேரில் நடத்துகிற மடத்தில் என்ன இருக்கும்?
<laughs>
அவ்வளோதான் கேள்வி.
ம், ம், ம்.
உங்கள் சா சாமி என்ன பண்ணுச்சு?
ம்.
துரியோதனை க கிடக்கிறான், அவன் எதில் அடித்தாலும் சாக மாட்டேங்கிறான். அவன் உயிர்நிலையில் அடித்து சாவுன்னு சொல்லி இது பண்ணுறது வந்து கிருஷ்ணன் தான் சொல்கிறான். துரியோதனன் தயங்க, பீமன் தயங்குறான், மாட்டேங்கிறான். இல்லாட்டி போனால் அவன் சாக மாட்டான். அப்போதான் காந்தாரி கொடுக்குறான் சாபம். எல்லா விதிகளையும் மீறி சட்ட விரோதமான முறையில் நீ வந்து தர்மத்தினுடைய எல்லாத்தையும் மீறி நீ பண்ணதுக்கு, எங்க இனத்தையே நீ அழிச்சதுக்கு கிருஷ்ணா உன்னுடைய இனம் அழியும், காரண காரியம் இல்லாமல் அழியும். எப்படி நிராயுத பாணியாக இருந்த துரியோதனை வந்து அவ மாட்டேன்னு சொன்னவனை வந்து அடிச்சு கொல்ல சொல்லி சொன்னியோ அதே மாதிரி நீ சாவ அப்படின்னு சாப கொடு. அந்த யாதவ குலம் துவாரகையில் ரெண்டு பேரும் குடிச்சுப்புட்டு ரெண்டு ரெண்டு குரூப்பு நாணல் தண்டுகளை எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு அந்த இனமே அழிஞ்சு கடலுக்குள்ளார போகுது. குஜராத்தில் துவாரகை வந்து கடலுக்கு அடியில் இருக்கு.
முழுகி போகுது. இந்த சோகம் தாழாமல் கிருஷ்ணன் காந்தாரியோட சாபம் பழிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு என்னடா இப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு போய் பு போய் புல்வெளியில் படுக்கிறான். புல் உயர உயரமாக வளர்ந்துட்டு அதில் படுத்திருக்கான். இவன் கால் அந்த படுத்துருக்கான்னு நினைச்சாங்களாக கால் இப்படி ஃபுட்டு பாதம் இப்படி தெரியுது. ஸோ அந்த கட்டை விரல் இவ்வளோ பெருசாக தெரியுது. தூரத்திலிருந்து பார்த்த வேடை மானோட காதுன்னு நினச்சிக்கிட்டு அம்பு அடிக்கிறான். கட்டை வந்து குத்துது, கிருஷ்ணன் செத்து போயிடும்.
அந்த கெட்ட விரல். ஓ!
நிராயுதபாணி தான் சாபம், காந்தாரி சாபம் பலிக்குது.
ம்.
ஆக இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த கிருஷ்ணனுக்கான மடங்கள்லையும் அந்த இந்த மடங்கள்லையும் என்ன நடக்கும், இதுதான் நடக்கும்.
ஓகே.
இதில் ஒன்றும் ஆச்சரியப்படுத்திக்கணும்.
ம்.
இப்போ இங்கே ஒரு மடத்தை பற்றி நிறைய கதைகள் இருக்குது.
எந்த படம் சார்?
அதெல்லாம் என்னத்துக்கு பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வர்றாங்க.
ம். ம்ஹ்ம். ஏற்கனவே சங்கராச்ச சங்கர மடம் இதெல்லாம் வந்து பல இது சொல்லிட்டீங்க.
சங்கர மடம் அந்த இதில் மாட்டிக்கிட்டதுனால தானே பூரா சங்கரநாராயண கொலை வழக்கில் தானே எல்லா விஷயமும் வெளியே வந்தது.
ம். ம், ம், ம்.
அப்போ ஒரு வார பத்திரிக்கை அந்த நடுசாமியாருக்கு எத்தனை குடும்பம் இருக்குதுன்னு ஒரு இது போட்டு போட்டாங்க. நாலு அஞ்சு குடும்பம் வச்சுருக்காங்க.
ஓ!
பசங்க இருந்திருக்காங்க இருக்காங்க. மடத்தில் வர்ற இதில் தான் அவங்க வாழ்ந்துட்டு
ம், ம், ம்.
தான் மடம். அது அண்ணா வந்து நாற்பத்தொம்பதுல அப்புறம் ப சொர்க்கவாசல் படம் ரெண்டுலேயுமே வந்து மடாதிபதிகளை பற்றி தான்.
ம். சார், இப்போ இந்த தர்மஸ்தலா விவகாரத்துல அ ஆர்டிஐல வந்து தகவல் கேட்கப்படுது. கடந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை அந்த பகுதியில் நடந்த அ அன்நேச்சுரல் மரணங்கள், அதாவது இயற்கையான மரணம் அல்லாத ஆக்சிடென்ட்ல மரணம் ஏற்பட்டது, அல்லது இந்த கொலை, இது சம்பந்தமான தரவுகள் ஆர்டிஐ மூலமா கேட்கப்பட்ட பொழுது போலீசிடம் அந்த ரெக்கார்டே இல்லை, அழிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரம் முதல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வரை அந்த தர்மஸ்தலாவினுடைய அந்த இது அப்படின்னு சொல்லப்படுது. காவல்துறையினுடைய இந்த நடவடிக்கையும் வந்து ரொம்பவே கேள்விக்குறியா இருக்கு சார்.
காவல்துறை என்னங்க பண்ண முடியும்? மேல இடத்துல இருந்து உத்தரவு வந்து அவங்க என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான்.
ம்ஹ்ம்.
ஆக அந்த அந்த தரவுகள் இல்லைங்கும் போதே தெரியுது தெரியுது இல்லை அதுக்கு ஏதோ ஆதாரம் இருக்குது. அதுவே அதுவே ஆதாரம்.
ம்ஹ்ம்.
அந்த ஆதாரங்கள் அழிக்கப்பட்டிருக்குதுங்கிறது தான் ஆதாரம். ஆக அங்கே என்னமோ நடந்துடும், அவ்வளோதான். இதை வச்சா ப்ரொசீட் பண்ணலாம்.
ம்ஹ்ம். இப்ப இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டே ஒரு பெண்மணி, பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணி, அதாவது அந்த பெண்ணுடைய தாயார் வந்து புகார் குடுத்திருக்காங்க. அதை எடுக்கல, அடைக்கழித்திருக்கிறாங்க. பிறகு ஒரு முன்னாள் ஊழியர் அவர் கூறி அந் அதன் பிறகு அந்த கேஸ் எடுக்கப்பட்டு, அதன் பிறகு அந்த தாயார், பாதிக்கப்பட்ட தாயார் என் இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி என்னுடைய குழந்தை காணாமல் போனது இந்த கோவிலிலே அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப F I R போட்டிருக்கிறாங்க அந்த வழக்குல. அதுவும் கூட லோக்கல் ரிப்போர்ட்டர்ஸ் தான் வந்து சில செய்திகள்ல எழுதிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் தான் வந்து யூடியூபர்ஸ் கொண்டு போய் இப்ப ம- நாடு முழுக்க அது வந்து பேசுபொருளாகவும் ஆயிருக்குது. அப்படிங்கிற பொழுது இவ்வளவு மர்ம ஒரு நாடாவே இருந்திருக்கு சார் அந்த தர்மஸ்தலாங்கிறது.
இப்போ இங்கே கூட சொல்கிறாங்க ஒரு மடத்தை பற்றி, என் என் பொ பொண்ணை கடத்திக்கிட்டு போயிட்டாங்க, வரமாட்டேங்கிறாங்கலாம் சொல்லி கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. என்ன ஆக்ஷன் எடுத்தீங்க?
ம்.
அதுக்கு மேலே பேச முடியாது. ஆபத்தான இடம்,
ஓஹோ!
ஆபத்தான இடம்.
ம்ஹ்ம்.
இவங்கெல்லாம் எப்படின்னாக்கா அரசியல்வாதிகளும் அதிகாரிகளை கையில் வச்சுக்கிட்டு அந்த சாமியார்களுடைய இதே தான். சங்கர மடத்தில் என்ன இருந்தது தெரியுமில்ல? இந்தியாவுடைய மிகப்பெரிய தலைவருடைய கருப்பு படம் பூரா அவங்க தான் வச்சிருந்ததா தகவல்.
ஓஹோ!
இன்னைக்கு அந்த ஒரு ஜெயலலிதா செஞ்ச ஒரு செயல்னால இன்னைக்கு அதுக்கு செல்வாக்கிழந்து அநியாயமா போச்சு. இந்தியாவே ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்த கூட்டங்க அது சங்கர மடம்.
சங்கர மடம். ஓ!
பிரைம் மினிஸ்டர் வந்து யாருனாலும் அவங்க வந்து நின்றுக்கிட்டு இருந்தாங்கல்ல. கா சென்னைக்கு வந்தால் காஞ்சிபுரத்தில் போய் அந்த ஆளை பார்க்கணுங்கிறதெல்லாம் இருந்தது இல்லை. அந்த மடம் என்னாச்சுன்னு கூட இருந்தது. இந்த வந்த ஒரு தகவல் என்னன்னா, இந்தியாவுடைய கருப்பு ப பெரிய பெரிய அரசியல் தலைவருடைய கருப்பு பணம், அதிகாரியுடைய கருப்பு பணம் பூரா அங்கே தான் இருக்குதுங்கிறது தான் அன்னைக்கு வந்த தகவல்.
அந்த மடத்துல தான் இருக்குன்ட்டு. ஓஹோ!
அந்த கா அந்த பெரிய சாமியார் இருந்தார் சந்த சந்திரசேகரன். அவருக்கு வந்து நூறு வயசான போது சதா இது கனகாபிஷேகம் பண்ணாங்க.
ம்.
பவுன் காசுகளை வந்து அப்படியே அபிஷேகம் பண்ணாங்க. எல்லாம் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பவுன் காசுகள் எல்லாம் எங்கே போச்சுன்னு தெரியும். யாருக்கிட்ட போச்சு என்னாச்சுன்னு யாருக்கும் தெரியும். அந்த சதா அந்த கனகாபிஷேகம் நடக்கும்போது பாதுகாப்புக்கு நின்று வந்து தலைமை தேர்தல் அதிகாரி டி என் சேஷன்.
ஓ!
அந்த அளவுக்கு செல்வாக்கானவர்.
ஓ!
அப்துல் கலாம் கூட இந்த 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 மாற்று இனத்தோர க அட்ராக்ட் பண்ணுறதுக்காக அவர் காலடியில் உட்காந்து கும்பிட்டார் விளம்பரத்துக்காக.
ஆமா. அவங்கள கும்பிட்டாரு. கால்ல விழுந்தாரு. ம். நிர்வாண சாமி கால்ல விழுந்தாரு.
எனக்கு அது வேற என்னத்துக்கு இவருக்கு என்ன அந்த வேலை, உன் மதமா அவரு.
ம். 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 ம்.
அதெல்லாம் பார்த்துருக்கணும், அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ஓஹோ!
நான் அதெல்லாம் கவலையே பட்டுருக்கேன்.
இப்போ இந்த அறக்கட்டளை வந்து அ உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று ஒரு லீகல் ஃபைட் பண்ணாங்க. தர்மஸ்தலாவை பத்தி எந்த ஒரு வீடியோவும் யூடியூப் சேனல் போடக்கூடாது. எந்த ஒரு செய்தியும் வந்து செய்தி நிறுவனம் வந்து ஒளிபரப்பக்கூடாது. தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரைக்கும் போனாங்க. நேற்றைய தினம் எ மாலை வந்து உச்சநீதிமன்றம் ஒரு த- சிறப்பான ஒரு உத்தரவை வழங்கியிருக்கு. எந்த தடையும் கிடையாது. நீ அ செய்தித்தாள்கள் வந்து செய்திகள் எழுதலாம், நியூஸ் போடலாம், யூடியூப் சேனல் வந்து வீடியோவும் போடலாம் அப்படின்ற ஒரு இதை கொடுத்துட்டாங்க. இப்போ அங்க வரைக்கும் போய் ஃபைட் பண்றாங்கன்னா அது என்ன சார் இது உணர்த்துது?
அது நீதிமன்றத்தில் நம்ம ஆளுங்க யாராவது இருப்பாங்கங்கிற நம்பிக்கையில் போகிறது தான்.
ம், ம்.
அங்கே நம்ம ஒரு ஒரு ஆள் தான் கேஸை தானே ஜட்ஜாக உட்காந்தாரு. இன்னைக்கு அது மாதிரி இருக்குது இல்லை, அதெல்லாம் இருக்குது.
ம்ஹ்ம்.
அது மாதிரி யாரோ ஒரு ஜட்ஜ் இருப்பாங்க போகலான்னு போயிருக்காங்க, மாட்டிக்கிட்டாங்க.
ம், ம், ம்.
இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் கவாய் வந்ததுக்கு பிறகு சந்திரசூடுக்கு அடுத்து அப்படியே கவாய் வந்து சில புரட்சிகரமான தீர்ப்பு தீர்ப்புகளை கொடுத்துக்கிட்டு வர்றாரு. அதனால உச்ச நீதிமன்றத்து மேலே இன்னும் கொஞ்சம் நமக்கு லேசான நம்பிக்கை இருக்கு, லேசான.
நம்பிக்கை இருக்குன்றீங்க. ஓஹோ! சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ அ இந்த விவகாரத்துல குறிப்பாக ஆளும் வர்க்கத்தோட பல தொடர்புகள் வைக்கப்படுக வைக்கப்பட்டு பேசப்பட்டு வருது. ஜெயின் ஹெக்டேவை அந்த விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தான் முக்கியமா வலுவா வைக்கிறாங்க. அவர் வந்து பாஜகவுடைய பின்புலம் கொண்டவர் என்ற ஒரு கருத்து சொல்லப்படுது. இப்போ வந்து அ அங்க நடக்கக்கூடியது காங்கிரஸ் கவர்மெண்ட், பிஜேபிக்கு எதிரான ஒரு க- கவர்மெண்ட் தான் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. இவரும் பிஜேபியினுடைய சார்புடையவர் என்று விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கு காங்கிரஸ்க்கு என்ன சார் ஒரு சிக்கல் இருக்கு?
உடனடியாக நடவடிக்கை முடியாதுங்க. ஏன்னா ஒரு மத சம்பந்தமான ஒரு விஷயத்துல நீங்க தீவிரமா எடுத்தீங்கன்னா இதே வந்து கிறிஸ்டியானிட்டி சர்ச்சுக்கு பண்ணியிருப்பியா, மசூதிக்கு பண்ணியிருப்பியான்னு ஆரம்பிச்சிருவாங்க.
ம், ம்.
இப்படி இது இப்படி சொல்லி தானே தப்பிக்கிறாங்க.
ஓஹோ!
இதே சர்ச்சில் நடந்திருந்தா விட்டுருப்பியா அப்படின்னு ஆரம்பிச்சுவாங்க.
ம். ம்ஹ்ம்.
நீ பண்ணியாங்கிறது கேள்வி இல்லை, பக்கத்து வீட்டுக்காரன் பண்ணான்னு விட்டியாங்கிறதான் இவன் கேள்வி.
ம்ஹ்ம்.
நீ தப்பு பண்ணேன்னு சொல்றாங்க, அதை பக்கத்து வீட்டுக்காரன் பண்ண, அதை நான் கேட்டுக்கிறது தனியா.
ம்.
இப்படித்தானே அவங்க பேசி தப்பிக்கிறதா தானே.
ஓ!
இதுவே ஒரு முஸ்லீம் இதில் மசூதியில் பண்ணிடுவியா நீ, வக்ஃபு வாரியத்தில் நடக்கலையா அப்படி இப்படின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
எதுக்கு அவங்களுடைய மூணு பர்சன்ட்டுக்காரங்களுடைய ஊடகங்கள் தலைப்புச் செய்தியாக போட்டு. அதனால தான் இந்த விஷயத்துல எல்லாம் வாழை இலை மேலே முள்ளு மேலே பட்ட வாழை இலை மாதிரி ஜாக்கிரதையாக.
ஓ! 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 இது வந்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தையோ, ஒரு மிகப்பெரிய ஓகே, ஓகே.
ஏன்னா மதங்கிறது ஒரு முள்ளு, அதில் நாமளா போய் விழுந்தாலும் நமக்கு தாண்டி, அதுவாக வந்து அடித்தாலும் நமக்கு தாண்டி.
ஓ! காங்கிரஸ் கவர்ன்மென்ட்க்கே ஒரு பேக் ஃபயர் ஆயிடும். அந்த அந்த மாரி கூட.
ஆ அவ அதெல்லாம் ஊடகங்களை மூணு பர்சன்ட்டுக்காரனுங்கிட்ட தாங்க ஊடகங்கள் இருக்குது. அவன் இன்னைக்கு நம்ம மாதிரி டிஜிட்டல் மீடியா வந்ததுனால தான் அவங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க.
ஓகே, ஓகே. ம், ம், ம்.
இல்லாட்டி போனால் அவங்க வச்சதானே சட்டம். அதனால் அதெல்லாம் பார்த்து தான் அவங்க போவாங்க. அதில் ரெண்டாவது, காங்கிரஸ் ஆட்சியிலே இருக்கிறவங்க எத்தனை பேர் தர்மஸ்தலாவோட கனெக்ஷனில் இருக்காங்கன்னு யாருக்கு தெரியும்? அது ஒன்று இருக்குது.
ம். ம்ஹ்ம். இன்னும் சொல்லப்போனா அந்த தே- ஹெ- அந்த ஜெயின் ஹெக்டே என்ற சொல்லக்கூடியவர், அவர் இந்திரா காந்தி முதல் அவர் இன்ஃபுளுன்ஸா இருந்திருக்கிறார். அந்த அம்மையாரோட ரொம்ப தொடர்பா இருந்திருக்காரு.
மதத்து மதம்னு வந்துட்டாலே அந்த புண்ணியம் நம்ம அந்த சாமியார் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணாக்கா நீங்கள் வேற எந்த வேற எவனுக்கும் உடனடியாக அனுமதி கிடைக்காதுங்க. நீங்கள் சாமியார்னு போவாங்க, உடனே வந்து எந்திரிச்சு விடுது சாமி சாமி சாமின்னு கும்பிடுறவன் தானே நம்ம ஊரில் இருக்கா.
சாமியார்கள் கிடைக்கும். ம், ம்.
இந்த பைத்தியக்காரத்தனம் இருக்கிறவங்க எப்படி இது பண்ண முடியும்? திராவிட இயக்கங்கள் எவ்வளோ போராடி ஒன்றும் நடக்குது. இன்னைக்கு பாருங்களேன், அண்ணா திமுகங்கிற பேரில் இருக்க அத்தனை பேர் நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டு என்ன இதாக இருக்கிறான் பாருங்க.
ம், ம். சோ அப்போ இது வந்து தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? ஒரு நீதி கிடைக்கும்னு நீங்க எதிர்பார்க்கிறீங்களா?
புட்டபர்த்தியில் நடந்த கொலை கொலைகளும் சரி, சங்கர் நாராயணன் கொலையும் சரி, இன்னைக்கு வரலும் அப்படியே தான் போயிட்டு இருக்குது.
ம், ம்.
அதனால இந்த மடங்கள் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படலை.
ஓ!
ஆனால் இதுக்கான காரணகர்த்தாக்கள் சில பேர் பதவி இழந்து வெளியே போவாங்க, அதுக்கு மேலே ஒன்றா பார்த்து போய் போய் எங்கேயோ ஃபாரின் போய் செட்டில் ஆகி.
ஓகே. நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள், குறிப்பாக இந்த மடத்தில் நடக்கக்கூடிய சில மர்மமான விஷயங்கள் எல்லாம் கடந்த கால வரலாற்றோடு ஒப்பிட்டு பல கருத்துக்களை எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.